நாம் கெமிக்கல் இல்லாமல் இயற்கையான முறையில் ஹேர் டை தயாரிக்கிறதுக்கு மருதாணி செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக மருதாணி பறிக்கிறோம் பாருங்கள். பறித்து இதை அரைச்சி தான் நம்ம டை செய்ய போகிறோம்.
தலைமுடிக்கு டை தயாரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு மூணு ஸ்பூன் டீ தூளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
கொதிக்க வச்ச டீ தண்ணியை எடுத்து ஊற்றி மருதாணியை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து
இந்த அளவுக்கு அரைச்ச பேஸ்ட்டை எடுத்து ஒரு இரும்பு வாணலில் போட்டு கலந்து வச்சுக்கணும். நைட் ஃபுல்லாக அந்த இரும்பு வாணலில் போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். மறுநாள் காலைல தான் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இரும்பு வாணலில் போட்டு வச்சுக்கலாம் அந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக. இந்த மருதாணி பவுட்ரு நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், அதையும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இலை கிடச்சதுனால ஃப்ரெஷ்ஷாக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் கருவேப்பிலை பொடியும் சேர்த்துக்கிறோம். இது சேர்த்தா முடிக்கு இன்னும் நல்ல இதை கொடுக்கும், நல்ல ஒரு கலரை கொடுக்கும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கடையில் விற்கிற ஹேர் டைலாம் போட்டால் உடம்புக்கு ரொம்ப கெடுதல், முகம் சுருக்கமாகும், கண்ணும் பாதிக்கும், எல்லாத்துக்கும் பாதிப்பு வரும். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சு நம்ம பேக்காக போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொடியை போட்டு கலந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். இதை மறுநாள் காலைல தான் எடுத்து யூஸ் பண்ணணும். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கோல்டு அடிக்கடி வரும்னா கொஞ்சமாக இதில் நீலகிரி தைலம் ஒரு ரெண்டு சொட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கணும்.
நைட்டு கலந்து வச்ச மருதாணி பவுடர் எந்த அளவுக்கு கருப்பாக மாறிக்குது பாருங்கள்.
வானல் இங்கே பாருங்கள், கருப்பாக மாறி இருக்குது. இதை எடுத்து நம்ம தலையில் தடவி விட்டுக்கணும். நைட்டு கலந்து வச்ச ஹென்னா பவுடர், மருதாணி பவுடரு, மருதாணி கருவேப்பிலையும் கலந்து வச்சாங்க. இது பாருங்கள், கருப்பாக மாறி இருக்குது. இதை எடுத்து தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இது கூட ஆஃப் லெமனையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். கலர் நல்லா மாறி வரும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது இரும்பு வானலில் கலந்தால் தான் ரொம்ப நல்லது.
தலை குளித்து சுத்தமான தலையில் தான் இதை தடவணும்.
இதை எடுத்து நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அதை எடுத்து நம்ம இப்போ தலையில் போட போகிறோம். கையில் ஒரு கவர் போட்டுக்கணும். க்ளவுஸ் இருந்தால் க்ளவுஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா கவர் போட்டு தலையில் அப்ளை பண்ணி
இந்த பேக் போட்டு குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது தலையில் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தான் தலையை வெறும் பச்சை தண்ணியில் அலசணும்.
தலை குளிச்சாச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறி இருக்குது. இதுக்கப்புறம் இன்னும் இதுதான் காஞ்ச அவுரி. இதை வச்சு தான் நம்ம டை செய்ய போகிறோம். இதை உருவி பவுடர் பண்ண போகிறோம். இதை ஒடிச்சிட்டு வந்து செடியாக ஒடிச்சிட்டு வந்து நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுருக்கோம். இதை தனித்தனியாக இலையை எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். க்ளீன் பண்ண சவுரியை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடணும்.
அவுரி பொடியில் சுடு தண்ணி கலந்து மறுபடியும் தலையில் நல்லா அப்ளை பண்ணி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தலையை அலசிக்கணும்.
இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தடவி விட்டுக்கணும்.
இப்போ நம்ம அவுரியையும் அவுரி பொடி போட்ட பேக்கை அலசி எடுத்தாச்சு. ரெண்டு மணி நேரம் ஊறந்தும் அலசிட்டோம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கருப்பாக மாறி இருக்குது முடி. இது தொடர்ந்து மாதத்தில் ரெண்டு முறை போடணும். அப்படி போட்டால் தான் இது மாறும். உடனேலாம் கருப்பாக மாறாது. போட போட தான் கருப்பாக மாறும்.